Captain Vijayakanth அவர்களுடைய மறைவின் போது நடிகர் Raghava Lawrence அவர்களால் நேரில் செல்ல முடியாத காரணத்தினால அவருடைய நினைவிடத்திற்கு சென்று நேரில் லாரன்ஸ் மற்றும் அவருடைய தாயாருடன் சென்று அஞ்சலி செலுத்தியிருந்தார். இந்த நிலையில தான் அதை தொடர்ந்து Captain Vijayakanth அவர்களுடைய வீட்டிற்கும் சென்று அவங்க குடும்பத்தாரையும் சந்தித்து ஆறுதலும் சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் அவங்களுடைய குடும்பத்தார் இவர்கிட்ட பேசின விஷயங்களும் இவர் அதற்கு பதிலாக இப்போ அவங்க குடும்பத்தாருக்கு ஒரு உதவி செய்ய இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது விஜயகாந்த் அவர்களுக்கு விஜய பிரபாகரன் மற்றும் சண்முக பாண்டியன் என இரு மகன்கள் இருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்த நிலையில இருவருமே வெவ்வேறு துறையில சாதிச்சுட்டு வராங்க. அப்படி இருக்கும் பொழுது அவருடைய இரண்டாவது மகனான சண்முக பாண்டியன் அவர்கள் இப்போ ஒரு படத்துலேயும் வந்து தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் லாரன்ஸ் அவர்கள் அவங்க வீட்டிற்கு சென்று அவங்க குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லும் பொழுது பிரேமலதா அவர்களுடைய சகோதரி வந்து Raghava Lawrence அவர்கள்கிட்ட இந்த பசங்களை நீங்க தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கேட்டதுமே லாரன்ஸ் அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த பசங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் சொன்னது என்னன்னா, அதாவது விஜயகாந்த் அவர்கள் இது வரைக்கும் நிறைய பேரை cinema துறையில் உருவாக்கியிருக்காரு. நிறைய பேருக்கு கெஸ்ட் ரோல் வந்து அவர் படங்கள்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி பண்ணது மூலியமா நிறைய ஹீரோக்களும் வந்து வளர்ந்துருக்காங்க அப்படின்ற மாதிரியும், ஸோ அவருடைய பசங்களுக்கு இன்னைக்கு ஒரு உதவி அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் கண்டிப்பாக ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் அவருடைய மகன் வந்து சண்முக பாண்டியன் இப்போ படத்துலலாம் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் கூட சேர்ந்து ஏதாவது படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணணும் அப்படின்னா நான் தயாராக இருக்கேன், கண்டிப்பாக என்னை இயக்குநர்கள் அணுகலாம் அப்படின்ற மாதிரியும், அந்த படத்திற்கு என்னென்ன பப்ளிசிட்டியில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ண முடியுமோ நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்காகவே Raghava Lawrence அவர்களை தொடர்ந்து நிறைய பேர் பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ Raghava Lawrence அவர்களுடைய இந்த ஒரு செயல் குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.